ஈரான் அதிபருக்கு நடந்த மர்மம், விபத்தா, திட்டமிட்ட சதியா? ஹிஜாப் கொலை, தூக்கு உத்தரவு. யார் இந்த இப்ராஹிம் ரைசி? அதிர வைத்த ஹெலிகாப்டர் மரணம். ஈரான் அஜர்பைஜான் நாடுகளுக்கு இடையே அரஸ் ஆறு பாய்கிறது. இந்த ஆற்றின் குறுக்கே மின்சார தேவைக்காக இரு நாடுகளும் இணைந்து அணை கட்டுகின்றன. ஏற்கனவே இரண்டு அணைகள் கட்டப்பட்டுள்ள நிலையில் மூன்றாவதாக கட்டப்பட்ட கிஸ் கலாசி மற்றும் கோடுஃபைரிங் அணைகளை திறக்கும் நிகழ்ச்சிகளில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, அஜர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவ் இருவரும் திறக்க முடிவாகியிருந்தது. இதற்காக மே பத்தொன்பதாம் தேதி அஜர்பைஜானுக்கு ஈரான் அதிபர், ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐசன் அமிர் அப்துல்லா ஆகியோர் சென்றிருந்தனர். இரண்டு நாடுகளுக்கும் சில கருத்து வேற்றுமைகள் நிலவினாலும் இந்த அணை திட்டம் நட்பின் சின்னம் என்று ஈரான் அரசு ஊடகம் குறிப்பிட்டிருக்கிறது. அணை திறப்பு விழா நிகழ்ச்சி முடிந்த பின் ஈரான் அதிபரின் விமானத்தில் அதிபர், ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகள் ஈரானின் வடகிழக்கு நகரான தப்ரிஸுக்கு விமானத்தில் சென்று கொண்டிருந்தனர். அந்த நகரை அடைய ஐம்பது கிலோமீட்டர் இருந்த நிலையில் வர்செகான் நகருக்கு அருகே விமானத்தின் சிக்னல் கட்டாகியுள்ளது. இந்த இடம் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் இருந்து வடமேற்கு சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் அஜர்பைஜான் தேசத்தின் எல்லையில் உள்ளது. அதன் பிறகு ஹெலிகாப்டர் திடீரென மாயமானது. மோசமான வானிலை காரணமாக அதிபர் சென்ற ஹெலிகாப்டர் மலை முகடுகளில் மோதி நொறுங்கி தீப்பிடித்ததாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து இரு நாட்டு இராணுவ விமானங்களும் அதிபரின் விமானத்தை தேடத் துவங்கின. அது மலை மற்றும் மரங்கள் நிறைந்த பகுதி என்பதோடு ஐந்து மீட்டர் தொலைவு வரை மட்டுமே வெறும் கண்களால் பார்க்க முடியும் என்ற நிலையில் இருந்தது. பனி அதிக அளவில் பெய்ததால் மீட்பு பணியில் சிக்கல் ஏற்பட்டது. விபத்துக்குள்ளான விமானத்தை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த மீட்பு பணியாளர்கள் மூன்று பேர் காணாமல் போய்விட்டதாக கூறப்படுகிறது. அவர்களையும் சேர்ந்து தேடி வருவதாக கூறப்படுகிறது. பதினைந்து மணி நேரத்திற்கும் மேலாக தேடுதல் பணி தீவிரமாக நடைபெற்ற நிலையில் ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணம் தப்ரிஸ் நகர் டவல் கிராமம் அருகே மலைப்பகுதியில் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் யாரும் உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதால் ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரானின் அதிபர் இப்ராஹிம் ரைசி உயிரிழந்ததாக ஈரான் அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது.
அறுபத்தி மூன்று வயதான இப்ராஹிம் ரைசி முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர். இவர் பணியில் இருந்தபோது ஈரான் ஈராக் இடையிலான போரின் போது ஈரானால் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் ஆயிரக்கணக்கானவர்களை தூக்கிலிட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன் மூலம் உலகம் முழுவதும் அறியப்பட்டவர் இப்ராஹிம் ரைசி. அவரது ஆட்சி மக்கள் அதிருப்தியை பெற்றிருந்தது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பரில் மஹா அமினி என்ற இருபத்தி இரண்டு வயது பெண் முறையாக ஹிஜாப் அணியாத காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார். அவர் போலீஸ் காவலில் இருந்தபோது உயிரிழந்தார். அது அந்த நாட்டில் மிகப்பெரிய போராட்டமாக மாறியது. வீதிகளில் அந்த நாட்டு பெண்கள் தங்களது ஹிஜாப்புக்கு தீயிட்டனர். அரசு அதிகாரத்தை பயன்படுத்தியே இந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழு தேர்தலில் தோல்வியுற்றவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றார். கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் வழியாக தாக்குதல் நடத்தின. இந்த நேரடி மோதலால் முதலில் நிலைகுலைந்த இஸ்ரேல் அதன்பின் நடத்திய பதில் தாக்குதலில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஈரானிய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை தாக்கி அழித்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இயங்கி வருகிறது. அமெரிக்காவின் ஆதரவு நாடுகளான ஜோர்டன், சவுதி அரேபியா போன்றவையும் ஈரானுக்கு எதிராக உள்ளன. இஸ்ரேல் ராணுவம் ஈரானின் அணுமின் நிலையங்களை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி தருவதற்கு ஈரான் தயாராகி இருந்த நிலையில் இந்த விபத்து நடந்துள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த நிலையில் துணை அதிபர் முகமது முக்பர் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது ஹெலிகாப்டர் விபத்தா, திட்டமிட்ட கொலை செயலா என்பது குறித்து விசாரணை நடத்த துவங்கியுள்ளது ஈரான். வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.